ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தங்கமயிலோட டிஜி கோல்ட் ஆப் பற்றி தான். ஸோ வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து சீட்டு போட்டு நகை எடுக்கிறதுக்கு வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பாருங்கள். அப்படியே வந்து நம்ம தங்கமயில் அப்புறம் கல்யாணம் அப்புறம் மலபாரில் வந்து நகை ரேட்டு என்ன, பழசு எவ்வளோக்கு எடுத்திருக்காங்க, என்ன டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு அப்படின்ற வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வந்து தங்கமயில் எடுத்துக்கிட்டோம்னா தங்கமயிலை பொறுத்தளவு நம்ம வந்து 100 ரூபாயில இருந்து நமக்கு சேமிக்கலாம் அப்படின்றது ஒன்று நமக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். இப்போ மலபார் கல்யாணம் அந்த லைன்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 3500, முன்ன வந்து 2500லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்போது நகை ரேட்டு கூடி இருக்கிறனால ஒரு 3000 அப்படி அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து கெட்டுறதுக்கு வந்து இது 100 ரூபா நம்மளை கையில் இருக்கும்போது கெட்டிக்கிடலாமே அப்படின்றது நிறையா பேர் வந்து நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்க விரும்புகிறீங்க. பட் இதில் என்ன நமக்கு ஆதாயம் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து கெட்டுற காசுக்கு ஏதாச்சும் பெனிஃபிட் இருக்கணும். அதே மாதிரி கல்யாண மலபார் அந்த சைடு அந்த இதுகளில் பார்த்திங்கன்னா நமக்கு எப்படின்னா செய்கூலி சேதாரம் இருக்காது. பட் ஜிஎஸ்டி மட்டும் நம்ம கெட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக தெரியுது. பட்டு டிஜி கோல்ட்டை பொறுத்தளவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து இதெல்லாம் வந்துமே பே பண்ணணும். செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நம்ம வந்து பே பண்ணணும். ஸோ எங்கள் சைடு கூட பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட கூட நான் வந்து ஆல்ரெடி போட்டிருந்தா. பட் அவகிட்ட நான் சொல்லும்போது கூட இதில் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குமே அப்படின்னு கேட்டப்போ இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா. ஏன்னா அவள்கிட்ட வந்து சீட்டு போடும்போது அப்படி சொல்லியிருந்திருக்காங்க. அவள் கடைசியில் 1 இயராக கெட்டிட்டு அவள் வந்து கடைக்கு போகும்போது நீங்கள் தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவள் வந்து அந்த கடையிலே வச்சு என்ன நீங்கள் இப்படி மாற்றி மாற்றி பேசுறீ அப்படின்ற மாதிரிலாம் சண்டை போட்டதாக வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா. ஸோ வந்து போடும்போது நீங்கள் கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கடையில் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போடுங்க. ஏன்னா கன்ஃபார்மாக எனக்கு தெரியும் இது எல்லாமே வந்து நம்ம பே பண்ணணும். ஸோ வந்து தெரியாமல் வந்து நம்ம வந்து போடக்கூடாது. அதே போல் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா 10 பவுன் இருந்தால் அது அடகு வச்சு 5 பவுன் நகை எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து வீடியோஸ்லாம் வந்து நிறையா போக்கிட்டுருக்கு. நானுமே பார்க்கேன். ஸோ அதுலேயுமே நமக்கு வந்து அதுவுமே நமக்கு ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா லாபமா நட்டமா அப்படின்றதுக்கான வீடியோ நான் அடுத்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவும் மறக்காமல் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு போடுங்க. ஏன்னா வந்து நமக்கு 10 பவுன் ஈடு வைக்கிறோம், 5 பவுன் வந்து நம்ம எடுக்கிறோம். அதைத்தான் நம்ம நினைக்கிறோமே தவிர இந்த செய்கூலி சேதாரம் அப்போ அதுக்கு நம்ம கட்டுற வட்டி அப்படின்னு பார்த்தோம்னா நிறையா போகுது. ஸோ அது தெரியாமல் நிறையா பேர் என்னென்னா அதை வந்து அந்த ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ நிறையா பேர் வந்து அதை நம்ம பார்த்து சரி நமக்கு நகை கூடுது அப்படின்ற மாதிரி எடுக்கும். பட்டு நீங்கள் ஒரு நேரம் வந்து அந்த வீடியோ நான் போடவும் அப்லோட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை, நம்ம தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை money management gold savings tips கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 100 ரூவா அமௌண்ட்டுக்கு அப்படின்ற ரேஞ்சில் இருந்து பார்ப்போம். மினிமம் 100 ரூவா, சரியா? ஸோ நம்ம எவ்வளோ கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 330 டேஸ் நம்ம வந்து கட்டணும். 330 டேஸ் சென்று தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா 916 கோல்டு ஜுவல்ஸ், அப்புறம் காயின்ஸு. இப்போ இதில் ஒன்று இருக்குது. எப்படின்னா வந்து நம்ம வந்து நகைச்சீட்டு போட்டு நம்ம எடுக்கும்போது மற்றதில் வந்து நம்ம ஜுவல்ஸாக எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் வந்து செய்கூலி சேதாரம் இல்லை. பட் வந்து இந்த டிஜி கோல்ட்டை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நம்ம வந்து செய்கூலி சேதாரம் வந்து நம்ம கொடுத்து வாங்குறனால நம்ம காயினாக கூட கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ இதை பொறுத்தளவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 75 நாளைக்கு வந்துக்கிட்டு இன்ட்ரெஸ்ட் என்ன கொடுக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா 5% கொடுக்காங்க. ஸோ 5% அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 75 நாளைக்குள்ளே நம்மளால் எவ்வளோ அமௌண்ட் கட்ட முடியுமோ அவ்வளோ அமௌண்ட் நம்ம கட்டணும் கண்டிப்பாக. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த 5%ங்கிறம்போது ஸோ வந்து நமக்கு கூட கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கா. ஆனால் அந்த 5% எவ்வளோ நாள் கொடுக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 75 நாள் தான் கொடுக்காங்க, சரியா? இப்போ இந்த 75 நாளும் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமான அமௌண்ட்டு கட்டும்போது நீங்கள் எப்படியும் டிஜி கோல்டு போடணும்னு முடிவு எடுத்திருப்பீங்க. எடுத்திருக்கும் போது நமக்கு செய்கூலி சேதாரம் நம்ம கட்டணும் அப்படின்றது தெரியும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இந்த ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கு வந்து நிறைய பணம் நம்ம கட்டணும். ஸோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து அந்த 75 நாளைக்குள்ளே நீங்கள் போட்டுக்கோங்க, சரியா? இப்போ செகண்டாக வர அந்த 75 நாள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த 75 நாள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/75% தான் கொடுக்காங்க. 3.75% கொடுக்காங்களா? இப்போது இதுலேயும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஓரளவு வந்து நமக்கு வந்து பெட்டராக இருக்குது. ஸோ இந்த 75 நாளும் பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ அமௌண்ட் போடுமோ அவ்வளோ அமௌண்ட் போட்டுக்கலாம். ஹையஸ்ட்டாக போடுற அமௌண்ட்டு இதில் வந்து நம்ம பே பண்ணிடணும். அதுக்கு கொஞ்சம் கம்மியாக கட்டுற மாதிரி இருந்தால் இது கூட ஓகே தான், சரியா? அடுத்து அந்த 75 5 டேஸ் இருக்குல்ல, அந்த 151லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுல, அந்த நாள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 225 நாள், 151லேருந்து 225 நாள் வரைக்கும் பார்த்தோம்னா வெறும் 2% தான் கொடுக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ இதில் வந்து நம்ம கம்மியான அமௌண்ட்டே பே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்த 75 டேஸும் பார்த்திங்கன்னா இந்த 226லேருந்து 300 டேஸ் வருதுல்ல, இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. டோட்டலாக 75, மொத்தமே வெறும் 75, 0.75% தான் கொடுக்காங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம அதில் வந்து எவ்வளோ கம்மியான அமௌண்ட்டு கிடைக்குதோ ஸோ அவ்வளோ நம்ம பே பண்ணிக்கலாம். சரியா? இன்றைக்கி கோல்டு ரேட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8500 ரூபாய் தாண்டி போய்கிட்டு இருக்குது. ஸோ நான் குத்து மதிப்பாக 8500 ரூபா நான் போட்டிருக்கேன். சரியா? ஏன்னா கூடுது குறையுது இப்படி டிஃப்ரென்ஸில் வரனால நான் வந்து 8500 ரூபா கிராம் கணக்குக்கு நான் போட்டிருக்கேன். லாஸ்ட் டைம் நான் வந்து போன வீக் வீடியோ போடும்போது கூட இந்த 5 பவுன் எடுத்துகிட்டு வந்து பழசை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன் இல்லையா, அன்றைக்கி வீடியோ போடும்போது கூட 8360 ரூபா அப்படின்ற ரேஞ்சில் தான் வந்துருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த 1 வீக்கில் வந்து கூடி இருக்குது. ஸோ 8500 ரூபா போட்டிருக்கேன். சரியா? இப்போ நம்ம வந்து என்ன ஒரு 100 ரூபா மணிக்கு நம்ம கணக்கு போட்டாலுமே எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8500 ரூபா இப்போ நம்ம கட்டுற அமௌண்ட்டு. சரியா? 100 ரூபா மணிக்கு இப்போ நம்ம போட்டு நம்ம கட்டணும்னா நமக்கு தெரியும் எவ்வளோ வருது அப்படின்னு. 100 ரூபா மணிக்கு பார்த்தீங்கன்னா 75 நாளைக்கும் 7500 ரூபா வருது. சரியா? இப்போ நான் 8500 ரூபா போட்டிருக்கேன். சரியா? 7000 இன்றைக்கி நான் கோல்டு ரேட்டு தான் இது போட்டிருக்கேன். சரியா? 7500 ரூபா மேக்ஸிமம் நம்ம 100 ரூபாய்க்காக பார்ப்போமே, 100 ரூபா போட்டால் 7500 வருது. சரியா? கிட்டத்தட்ட 7500க்கே நம்ம போட்டு பார்ப்போம். சரியா? 7500 வருதுன்னு வைங்களேன். இப்போ போனஸ் வந்து 5 பாயிண்ட் தான் கொடுக்காங்க. இப்போ போனஸ் அமௌண்ட்டு நமக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 375 ரூபா வரும். சரியா? கரெக்டாக 375 ரூபா தான் 5% வருது. சரியா? அதே மாதிரி அந்த செகண்டு 75 டேஸ் இருக்குல்ல, அதுக்கு வந்து நம்ம 100 ரூபா மணிக்கே கட்டணும்னா அதுக்கு 7500 ரூபா வருமா? அதுக்கு 3.75%க்கு 281 ரூபா வருது. சரியா? அதே மாதிரி நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா மூணாவது 75 டேஸ்க்கும் பார்த்திங்கன்னா எவ்வளோ போட்டிருக்கோன்னா 2 பாயிண்ட் தான் போட்டிருக்கோம். ஸோ அந்த 2 பாயிண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோதான் கொடுக்காங்க. ஸோ அவ்வளோதான் போட்டிருக்கோம். அது பார்த்திங்கன்னா 150 ரூபா கிடைக்கும். லாஸ்ட்டாக வந்து 0.75க்கு பார்த்திங்கன்னா 56 ரூபா கிடைக்கும். சரியா? இப்போது இவ்வளோ தான் நமக்கு டோட்டலாகவே கிடைக்குது. இப்போ இதுக்கிட்ட கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 700 750 அந்த ரேஞ்சில் தான் நமக்கு கிடைக்குது. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தானே மேற்கொண்டு ஜிஎஸ்டி எல்லாமே நம்ம தானே பே பண்ணுறோம். ஸோ எனக்கு பார்க்க என்ன தோணுது அப்படின்னா, இதே வந்து நம்ம கல்யாண மலபாரில் போடும்போது எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் போகுது. அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி தெரியலை. பட் இது என்ன ஒன்று அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு உண்டியல்லையே இப்போ காசு போடுறோம். பட் உண்டியலில் காசு போடுறோன்னா இப்போ நம்ம செலவுக்கு காசு இல்லை அப்படின்ற டயத்தில் நம்ம எடுத்துடுறோம். ஸோ இப்போ சேர்க்கணுன்னு ஒரு இடத்துல வைப்போம். பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்து நம்ம தேவைக்கு பயன்படுத்திடுவோம் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணும்போது நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நம்ம நகையாக எடுக்கும்போது செய்கூலி சேதாரம் வரும். அதே காயினாக எடுக்கும்போது வெறும் ஜிஎஸ்டி மட்டும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ டிஜி கோல்டை பொறுத்தளவு நீங்கள் காயினாக எடுக்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். ஏன்னா நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் வராது இல்லையா? ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் காயின் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம அடுத்து வர்ற வீடியோவில் கூட நான் வந்து இப்போ வந்து காயினாக எடுக்கிறது பெஸ்ட்டாக இல்லை நமக்கு வந்து நகையாக எடுக்கிறது பெஸ்ட்டாக அப்படின்ற வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். மறக்காமல் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக தங்கமயில் டிஜி கோல்ட்டை பொறுத்தளவு ஒன்றே ஒன்று தான், நம்மளால் கொஞ்சம் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ண முடியும். அதை நம்ம சேர்த்து வைக்கும்போது நம்ம தேவைக்கு எடுக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து காயினுக்காக காயின் எடுக்கிற மாதிரி இந்த சீட்டு நீங்கள் போட்டுக்கிடலாம் தாராளமாக. பட் என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 75 டேஸ், ஃபஸ்ட்டு 75 டேஸும் செகண்ட் 75 டேஸும் நீங்கள் வந்து அதில் உங்களால் எவ்வளோ அமௌண்ட் போட முடியுமோ அவ்வளோ அமௌண்ட் போட்டுக்கோங்க. ஏன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா தங்கமாக தான் வரவு வைக்கப்படுது. ஸோ தங்கமாக வைக்கப்படும் போது இதில் வந்து நமக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கும் செகண்ட் 75 டேஸ்க்கும் நமக்கு ஆதாயம் அதிகமாக இருக்கிறனால ஓரளவு இதில் வந்து நம்ம போடும்போது இது வந்து எனக்கு கொஞ்சம் ஆதாயமாக தெரியுது. ஸோ நம்ம இப்போ 100 ரூபாய்க்கு தானே கால்குலேட் பண்ணியிருக்கோம். அதனால இந்த 375 ரூபா, அப்புறம் இந்த 281 ரூபா இது வந்து நமக்கு சின்னதாக தெரிஞ்சாலும் அமௌண்ட் அதிகமாக நம்ம சேர்க்கும்போது இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டுமே வந்து நமக்கு கூடும். ஸோ அதனால நீங்கள் வந்து என்னடா வெறும் 375 ரூபாய் 281 ரூபாயும் தான் கிடைக்குதா அப்படின்றத நீங்கள் நினைக்க வேண்டாம். ஸோ காயினாக எடுக்கும்போது இது ஓவராலாக பார்க்கும்போது காயினாக எடுக்கும்போது ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனுமே நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீட்டில் இப்போ நம்ம இருக்கிறோம், சரி நமக்கு கடைக்கு போகிறதுல ஒரு 100 ரூபா மிஞ்சும் 50 ரூபா மிஞ்சும் நம்மளால் டெய்லி சேமிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிறணுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோ உடனுக்குடனே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.